இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையும் முட்டையும் போட்டு இன்றைக்கி நம்ம ஒரு பொரியல் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை முட்டை காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க.
வாணலியில் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் உடச்சி போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் நல்லா வ வதக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவும் ரெண்டு பச்சை மிளகாவும் ரெண்டு பூண்டு பல்ல, பெரிய பூண்டு பல்ல தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். தட்டி வச்சா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி தட்டி போட்டுக்கோங்க.
அது வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பூண்டை வந்து தட்டின பூண்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
வதங்கணும், நல்லா வதங்கட்டும். ஆ போட்டுக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றி அதில் ஒரு பிஞ்ச் மெ மிளகுத்தூள், கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சோண்டு உப்பு சாம்பார் மிளகாடி கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் போட்டு நல்லா அடித்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா அடித்து வச்சுக்கோங்க.
ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு வதக்கிட்டு அப்படியே அந்த கீரையை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை கீரையை அதில் போட்டுக்கலாம். ஒன்று போல் இது பண்ணிவிட்டு கலக்கிட்டு வதக்கிட்டு ஒரு ஒரு கால் டம்ளர், சின்ன டம்ளரால் ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம்.
கொஞ்சம் வேகட்டும்.
வேகட்டும்.
அதுக்கப்புறம் தான் முட்டையை போடணும்.
ஆமாம் ஆமாங்க சார். இப்போ மூடி வச்சிடலாம். முக்கால்வாசி நல்லா கீரை வெந்த உடனே இந்த நம்ம முட்டை வச்சுருக்கோம் இல்லையா, முட்டை அடித்து வச்சுருக்கோம்ல, எல்லாம் போட்டு வச்சு அதை அப்படியே ஊற்றிக்கோங்க.
உப்பு மிளகு மிளகா பொடியெல்லாம் போட்டு
முட்டையை நடுவில் ஊற்றிக்கிட்டோம். தேங்காய் பூவை ஒரு கை ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இதை போட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம்.
எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிட்டு மூடி எடுத்துட்டேன்.
இந்த மூடியை எடுத்துட்டேன். ஆ ம்
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிட்டு அப்படியே பரட்டி விடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. முட்டையும் போட்டு
முட்டையும் ப்ரோ ப்ரோட்டீனு ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும் இல்லை?
ம் மிளகுத்தூள் போட்டு இறக்கிடலாம். மிளகுத்தூளும் கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சோண்டு உப்பு அதையும் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஒரு வ கிளறு கிளறு பாருங்க, முட்டைலாம் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க.
அப்படியே உதிரி உதிரியாக இருக்கலாம்.
ஆ உதிரு உதிராக இருக்குல்ல, இந்த மாதிரி.
ம் இதுதான் பக்குவம்.
ஆ இல்லை ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து முருங்கைக்கீரையும் முட்டையும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.